ஹியூமர் கிளப்பில் தயாரானதுனால எந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டாலும் அதில் ஒரு வேடிக்கையை சேர்க்கிற ஒரு பயிற்சி அதில் வந்துட்டுது. என்ன எப்படி கூப்பிட்டாலும். அது மாதிரி சமீபத்தில் இந்த கட்டடத்துக்கு எதிரிலேயே ஒரு விழா நடந்தது. ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார். சார், நாங்கள் பதஞ்சலி யோக கேந்திரான்னு ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், நீங்கள் தான் வந்து பேசணும்னார். பதஞ்சலி யோக கேந்திரான்னா எனக்கு ஒன்றுமே புரியாது, பதஞ்சலியும் தெரியாது, யோகமும் தெரியாது. ஏன்டா என்னை எதுக்கு சார் கூப்பிட்றீங்க? இல்லை இல்லை, எங்கள் ராஜ ரிஷி மதுரையிலேருந்து வரார், அவர் உங்களை தான் கூப்பிடணும்னு சொன்னார், நீ தான் வந்து ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னார். நான் எது என்ன ஏதுன்னு தெரியாமலே அங்கே போய் பேச ஆரம்பிச்சு போனால் அங்கே போய் எதிரில் உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் பழைய காலத்து ஆசாமிகள், அந்த முதியோர் இல்லைன்னு சொன்னேனே அது மாதிரி பழைய முன்னாடி ஹைகோர்ட்டு ஜட்ஜாக இருந்தவங்க, பெரிய நீதிபதியாக இருந்தவர்கள், இப்போ IAS அதிகாரிகள் எல்லாம் ஓய்வு பெற்றவர்கள் வந்து யோக கேந்திராவில் உட்காந்துருக்குறாங்க. உண்மை அது இப்படி வசதியாக வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம என்ன பேசுறது, தயார் பண்ணியும் இல்லையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ தான் ஒருத்தர் பயிற்சி நடத்தினார். அதாவது யோகம்னா என்ன, யோக பயிற்சியை நடத்தி டெமான்ஸ்ட்ரேஷன். அதை நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அவரும் அப்படியே வந்து வந்து அப்படி இந்த ஒத்த காலில் நின்னார். ஒரு காலை வச்சுக்கிட்டு இன்னொரு காலை அப்படி மடக்கி அந்த முழங்காலில் முட்டு கொடுத்துட்டு கை ரெண்டையும் மேலே தூக்கி இப்படி நின்னார். இது வந்து ஏகபாத ஆசனம் அப்படின்னு பேர். அதே மாதிரி அந்த கீழே அப்படியே சம்பளம் அப்படி உட்காந்துக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தார். இது வந்து என்னமோ பத்மாசனமோ ஏதோ ஒன்று சொன்னார். அப்புறம் சவாசனம்னு ஒன்று, அப்படியே சவம் மாதிரி கிடக்கணுமா, உடம்புல எந்த உறுப்புக்குமே வேலை கொடுக்கக்கூடாது, இது சவாசனம். அப்புறம் பிராணாயாமம், இப்படி என்னென்னத்தையோ காட்டினார். நான் இதை பார்த்துக்கிட்டே இருந்ததும் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பிக்கும்போது சரி ஒன்றுமே இல்லாத வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தேன். நான் இங்கே வர்ற வரைக்கும் எனக்கும் இந்த யோகாசனத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு தான் நினச்சிட்டு வந்தேன். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது எனக்கும் இதுக்கு ரொம்ப காலமாக சம்பந்தம் உண்டு. இப்போ இந்த ஏகபாத ஆசனம்னு ஒன்று போட்டு காட்டினார். ஒரு காலை ஊனிக்கிட்டு இன்னொரு காலை அப்படி குறுக்க கொடுத்துட்டு கை ரெண்டையும் மேலே தூக்கி ஏகபாத ஆசனம். இதே ஆசனத்தில் தான் நான் தினம் பல்லவன் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் இது ஆசனம்னு தெரியாதே தவிர இது நாங்கள் ஏற்கனவே போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். மூச்சை இழுத்து ஒரு பக்கம் அப்படியே அடக்கி அதுக்கப்புறம் விட சொல்றீங்க பிராணாயாமம்னு. கூவம் பக்கத்தில் எல்லாரும் அப்படி தான் போயிட்டு இருக்கிறான். அதனால இந்த ஆசனம் எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சவாசனம்னு ஒன்று கொடுத்தீங்க. சவாசனம் உடம்புல இருக்கிற எந்த உறுப்புக்கும் வேலை கொடுக்கக்கூடாதுன்னு. இப்போ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவன் பூரா அப்படி தான் இருக்கிறான், எந்த உறுப்புக்கும் வேலை கொடுக்கறது இல்லை. அதனால இந்த பயிற்சியெல்லாம் எங்களுக்கு நீங்கள் ஒன்றும் புதுசாக சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அதே போல் அந்த பல்லை கடிச்சிக்கிட்டு இப்படி பல்ல கை ரெண்டையும் விரிச்சிக்கிட்டு பல்லை கடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. இதுக்கு பத்மாசனமும் ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. இது ஒவ்வொரு குடும்ப தலைவனும் 20ஆம் தேதிக்கு மேலே இப்படி தான் உட்காந்துருக்கான். அதாவது பல்லை கடிச்சிட்டு குடும்பத்தை நடத்து, கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லாமல் சொல்றது அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்து சமாளிச்சேன். இந்த பயிற்சி எங்கே வந்தது, எதுக்காக சொல்றேன்னா ஒன்றுமே தெரியாமல் போய் அந்த ஹியூமர் கிளப் கொடுத்த பயிற்சி, அந்த நகைச்சுவை உணர்வுங்கிறது உள்ளுக்குள்ள இருந்ததுன்னா இப்படி எதையாவது சம்மந்தப்படுத்திக்கலாம்.